Highwood Entertainments வியூவர்ஸ்க்கு விஜய் விஸ்வாவின் அன்பு வணக்கம். ஸோ இப்போ சமீப காலமா வந்து திரையரங்கில் வெற்றிகரமா ஓடிட்டு இருக்க madharasi மூவில இருந்து ஒரு அழகான ஒரு கெஸ்ட் இன்னைக்கு நம்மள வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நன் அது நம்மளோட அக்ஷய் கிருஷ்ணா அவர்கள். ஸோ அவர்கிட்ட இன்னைக்கு அந்த மூவியோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி நிறைய விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome to the show. So எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நல்லா இருக்கீங்க.
ரொம்ப நல்லா இருக்கேன்.
How the busy days எப்படி போயிட்டு இருக்கு? சக்சஸ் மீட்டுக்கு அப்புறமா ஒரு இன்டர்வியூ எப்படி இருக்கு அந்த சக்சஸ்?
க கடந்த ஒரு ஒரு ரெண்டு வாரமாகவே ரொம்ப டைட்டாக தான் போகுது.
ஓகே
எப்படி போக போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் படம் ஒரு வெற்றி அடைஞ்சு நல்லா போயிட்டு இருக்கிறத நினைக்கிறப்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய உழைப்பு போட்டிருக்கோம் இந்த படத்துல. அஹ் சாதாரணமா நடிச்சு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இது கிடையாது. நிறைய உழைப்பை போட்டு அந்த செட்ல வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த கேரக்டருக்காக ஏகப்பட்ட நாட்கள் வந்து ட்ரைனிங் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு வாரம் கிட்ட நான் ட்ரைனிங் பண்ணேன் இந்த கேரக்டருக்கு. ஸோ அப்படி வந்து நம்ம ஒரு கொடுத்த ஒரு எஃபர்ட்டுக்கு பலனா வந்து இந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு படம் வெற்றி அடைந்தது. எனக்கு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் இருக்கிறப்ப தான் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, நடிக்கலாம் அப்படின்ற அந்த ஆர்வம். ஸோ மாடலிங் மாடலிங் தான் நான் வந்து எடுத்து வச்ச முதல் படிக்கட்டு இந்த இதில்.
ஓகே
அதில் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அது எதனால அப்படின்னு தெரியல, சின்ன வயசு இன்ட்ரெஸ்ட் அதில் வந்துச்சு. அப்படி பண்றப்ப தான் வந்து மாடலிங்க்கு வந்து கிளாஸஸ் இருக்கு நிறைய சொல்லி கொடுக்கறதுக்கு. ஸோ மாடலிங் சொல்லி தரப்பவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஆக்டிங் சொல்லி தருவாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய மாடலிங்ல வந்து ஆக்டிங்கும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அப்படிதான் வந்து ஆக்டிங் சொல்லி தரப்ப ஆக்டிங் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சு. ஓகே நம்ம ஆக்டிங் பண்ணலாம், ஏன்னா மாடலிங்கோட ஆக்டிங் நல்லா வந்துச்சு எனக்கு. ஸோ ஆக்டிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்படிதான் வந்து அந்த ஐடியா வந்துச்சு. அண்ட் ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணி பண்ணது தான் வந்து இந்த அங்க இருந்தது இங்க வந்த இந்த பியூட்டிஃபுல் ஜேர்னி அப்படிதான் வந்துச்சு.
பியூட்டிஃபுல் ஜேர்னி அப்படின்னு எடுக்கும் போதே வந்து அதுல சின்னதா ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும்ல.
சின்னது இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்.
அப்சல்யூட்லி. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ்க்கு வந்து ஆக்சுவலி வந்து சில டைம்ஸ் மேபி பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருந்திருக்கும். சம் கேசஸ்ல வந்து இந்த பர்சனல் எந்தட்டிக் ஆஃப் டிப்ரெஷன் ஒன்று கூப்பிடுவாங்கல்ல, ஸோ அதுவுமே நம்மள வந்து லீட் பண்ணி கொண்டு போகும். அந்த விஷயத்தை எப்படி கிராஸ் டவுன் பண்ணீங்க?
இந்த ஃபீல்டில் வந்து எல்லாருமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வருவாங்க. நான் நானும் ஸ்ட்ரகிள் ஆனேன், நல்லா ஸ்ட்ரகிள் ஆனேன். ஏன்னா வந்த புதுசுல யாரையுமே தெரியாது. சினிமா இண்டஸ்ட்ரியில மோஸ்டா வரவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தர் தூரத்து சொந்தமோ யாராவது நீங்க பாத்தீங்கன்னா இருப்பாங்க அந்த இண்டஸ்ட்ரியில. என்னோட ஃபேமிலில இருந்து அப்படி யாருமே கிடையாது. லைக் ஒரு நான் தான் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த மாதிரி வந்தது தான். ஸோ அந்த மாதிரி வந்தது தான். எனக்கு அப்போ இண்டஸ்ட்ரியில யாரையுமே தெரியாது. ஸோ அப்போ உள்ள வந்தப்போ வந்து I was new to this industry and ஆடிஷன்ஸ் அட்டன் பண்றப்போ என்னன்னா கான்டாக்ட்ஸ் எடுத்து வச்சுப்பேன். செலக்ட் ஆகிறோமோ இல்லையோ எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி ஆஹ் ஒவ்வொரு ஆடிஷனாக அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அதில் ஒரு சில செலக்ட் ஆகி ட- டான் மூவி அந்த மாதிரி டான் மூவி, சிங்கப்பூர், பரம்பொருள், யானை இந்த மாதிரி படங்கள்ல செலக்ட் ஆகி அந்த மாதிரி வந்தது தான் வந்து இந்த இது டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லலாம். அதை அது வந்து என் வாழ்க்கையில வந்து வருத்தமா இருக்கிறப்பையும் அனுபவிச்சிருக்கேன், சந்தோஷமா இருக்கிறப்பையும் அனுபவிச்சிருக்கேன். வருத்தமா இருக்கிறப்ப என்னன்னா வாய்ப்பே வர வ- வரல அப்படின்ற மூணு ஸ்டே மூணு வாட்டி அனுபவிச்சிருக்கேன். சின்ன வயசுல வந்து ஏன்டா நமக்கு வாய்ப்பு வரமாட்டேங்குது, ஏன் நம்மளை மெயின் ரோலா போட மாட்டாங்கன்னு ஒரு நடு- நடுவுல அஹ் இந்த madharaasi முடிச்சுட்டு அந்த அடலசன்ஸ்குள்ள ஆர போகிறப்போ யூஸ்வலா ஒரு மித்தா இல்லை என்னன்னு தெரியல, நீ சினிமா இண்டஸ்ட்ரியில அடலசன்ஸ் அந்த பீரியட்ல இருக்கிற ஆர்டிஸ்ட்க்கு மோஸ்டா ஷூட் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஆட் ஷூட்ஸ்க்கும் பெருசா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ மோஸ்டா மூவிஸ் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த பார்ட்லேயும் வந்து கடந்த ஒரு ஒன் வீ இயராகவே எனக்கு வந்து நிறைய ஷூட்ஸ் வரல. டூ த்ரீ தான் அட்டன் பண்ணியிருப்பேன் ஹோலாவே. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு இது இப்போ வெற்றி வந்தக்கப்புறம் அங்கங்கங்கங்க திரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ ஒரு சந்தோஷம் கலந்து இருந்தாலுமே நேரம் ரொம்பவே வந்து பற்றாக்குறையா இருக்கு.
Happy.
லைக் இப்போ எந்த அளவுக்கு நம்ம நம்மளை மற்றவங்க சப்போர்ட் பண்றாங்க. இப்போ என் ஸ்கூலே எடுத்துக்கலாமே, நிறைய அஞ்சு நாள் கிட்ட நான் லீவ் போட்டேன். ஸோ இவ்வளவு நாள் லீவ் போட்டு நம்ம நமக்குள்ளேயே ஒன்று தோணும். Because நான் அந்த லீவ் போட்ட அஞ்சு நாள் போன வாரம், இந்த வாரம் எனக்கு எக்ஸாம், இன்னைக்கு காலையில இருந்துச்சு எனக்கு எக்ஸாம்.
Ah, ஆல்ரைட்.
ஸோ இந்த மாதிரி ரொம்பவே டைட்டான ஷெட்யூல் இருந்துச்சு. ஸோ இப்படி அடுக்கடுக்கா வந்து ஸோ நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன்.
ம்
because என்னோட ஷெட்யூல் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஸ்கூல்ல இருந்து வரணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இப்படியே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ டேஸா.
ஓகே.
அண்ட் போன வாரம் ஃபுல்லாவே அங்க அப்பதான் அது ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா ஒரு கண்டினியூஸ் ஃபைவ் டேஸ் டெய்லியுமே காலையில to night three to four interviews ஒரு நாளைக்கு அட்டன் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அப்படி அட்டன் பண்ண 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 I became Vicks.
Ah, got it.
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்டர்வியூ கொடுக்கறது பிரச்சனை இல்லை, அந்த டிராவல், அந்த டைம், எனக்குன்னு கொஞ்சம் டைம் கூட ஒதுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி, எனக்கு கொஞ்சோண்டு டைம் தாங்க, லைக் இப்படி மொபைலை எடுக்க கூட எனக்கு அப்போ டைம் இல்லை, அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு அதே மாதிரி எக்ஸாம் ப்ரெஷர் எல்லாமே அந்த மைண்டுக்குள்ள ஓடி ஒரு மாதிரி ஆயிட்டேன். அப்போ சாங்ஸ் எல்லாமே கேட்டு கொஞ்சம் ஹீல் பண்ணி வெளியே வந்து அதுக்கப்புறம் இப்போ ஸ்கூலுக்கு போன உடனே சரியாயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து.
இதனால தான் ஃபீலிங்ஸ் டர்ன் இன்டூ ஹீலிங்காக மாறிடுச்சு. ஸோ ஸ்கூல்லும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. ஏஆர் முருகதாஸ் சார் மற்றும் சிவகார்த்திகேயன் சார் இவங்களோட காம்போன்றதே வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு காம்போ அப்படின்னு கூட சொல்லலாம். ஒர்க்கிங் வித் தெம்ன்றது நிறைய பேருக்கு கனவா இருக்கலாம். அந்த கனவு நிஜமானதுக்கு அப்புறம் அவங்க கூட இருந்த அந்த ஒரு குட்டியான எக்ஸ்பீரியன்ஸ்.
சார் சாரை பத்தி சொல்லியா, சார் வந்து எவ்வளோ பெரிய டேரக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தளபதி விஜய் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, கேப்டன் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, அஜித் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறைய நிறைய ஆக்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சீனியர் ஆக்டர்ஸோட ஆக்ட் ஆக்ட் பண்ணி நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்கிற ஒரு டேரக்டர் கிட்ட நம்ம நடிக்கணும், நிறைய நர்வஸ்னஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. அண்டு அது எல்லாமே வந்து செட்டுக்கு போக போக கொஞ்சம் கொஞ்சமா மாறி அதெல்லாம் ஆச்சு. எஸ்கே அண்ணா எஸ்கே அண்ணாவை பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஐ மீன் பார்த்தேன், பேசுற வாய்ப்பு கிடைக்கல. அவர் ஆடியோ லான்ச்சில் பார்த்தேன். ஏன்னா அவருக்கு எனக்கும் ஒரே டேட்ல ஷூட் இருந்துச்சுன்னா நான் பேசியிருப்பேன். என்ன ஆச்சு, எனக்கும் அவருக்கும் தனித்தனியாக ஷெடியூல் போட்டாங்க. அவருக்கு வந்து ஒரு முன்னாடியே முடிச்சுட்டு எனக்கு அப்புறமா போட்டாங்க, லாஸ்ட் செட்டாக போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டதுனால எனக்கு அவர் பெருசாக பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. பட் இருந்தாலும் ஃபியூச்சர் படங்கள்ல கண்டிப்பாக பார்ப்போன்ற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா மேனிஃபெஸ்டிங், கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்றதுல. அண்ட் நீங்க ஒரு டை ஹார்ட் தளபதி ஃபேன் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோமே, அப்படியா?
ஆமாம்,
சரி, நீங்க வந்து பார்த்து வியந்தலே தளபதியோட ஒரு ஃபேவரட் ஃபிலிம்னா என்னவா இருக்கும்?
துப்பாக்கி.
துப்பாக்கி.
துப்பாக்கியும் மாஸ்டரும் நல்லா இருந்துச்சு.
ஓகே,
ஸோ அதுவும் பார்த்தேன். அண்டு லியோ பிடிச்சிருந்துச்சு. கத்தி அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான படங்கள் பார்த்து பிடிச்சிருந்துச்சு. தெரி, அதை எப்படி மறக்க முடியும், தெரி ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்சிருந்து சரி, ரொம்ப பிடிக்கும்.
மெர்சலும் பார்த்துருக்கேன், மெர்சலும் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்துருக்கேன்.
அப்படியே நீங்க ரசிக்கிற ஒரு நபர். ஸோ அப்படியே அங்கேருந்து அப்படியே இங்க கட் பண்ணா சினிமாவை தாண்டி போற புதிய ஒரு யுத்த பயணத்துக்கு வந்து போயிட்டு இருக்காரு. ஆஸ் அ யங்ஸ்டரா இப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கான அவுட்டிங் ப்ராசஸ் அப்படின்னும் போது அடுத்த ஜென்ரேஷனா டிவிகே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
டிவிக்கு அது அது வந்து அண்ணா ஏதோ மக்களுக்கு நல்ல விஷயம் செய்யணும்னு வராரு. ஸோ நம்ம பாலிடிக்ஸ் பேசுற வயசு நமக்கு கிடையாது. நான் வந்து ஒரு பக்கம் நான் வந்து ஒரு பக்கம்
ப்ரோமோ கண்டென்ட்
இது தவறு. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, பாலிடிக்ஸ் அது தனி. ஆனா அண்ணாவுடைய சினிமா ரசிகனா நான் வந்து சினிமால அண்ணாவோட ரசிகனா இருப்பேன். அவர் ஏதோ நல்லது பண்ணணும்னு பாக்குறாரு, அவர் அதை பண்ணட்டும். அது மக்களுக்கு நல்லது செஞ்சா நல்லது.
கண்டிப்பா ஷியோர், சேஃபஸ்ட் ஆன்சரா? Okay, all right, so sweet. So bucket லிஸ்ட்ன்ட்டு ஏதாச்சும் ஒன்று இருக்கா அக்ஷய்க்கு? இந்த ரோல் நான் பண்ணா ஓகே, என்னோட அந்த சினிமா கனவு நிஜமாகுது அப்படின்னா என்ன ஒரு ரோலா இருக்கும்?
ஒரு சின்ன பையனை கதாநாயகனா எடுத்து வச்சு ஒரு படம் எடுத்து அதுக்கு பார்ட் டூ ரிலீஸ் பண்ணுங்க. ஒரு பதினாலு வயது பையனுடைய வாழ்க்கை கதை, என் வாழ்க்கை கதையை எடுத்துக்கங்களேன். ஆஹ் சொல்றது எல்லாமே கம்மி. ஒரு பதினாலு வயசு பையன் படுற கஷ்டம் என்ன, அவன் என்னென்னலாம் ஃபீல் பண்றான், இந்த மாதிரிலாம் கதை எடுத்து அதை ஒரு ரெண்டு பார்ட்டா ரிலீஸ் பண்ணி பாருங்களேன், அது ஹிட் ஆகும்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நிறைய டைரக்டர்ஸ் வந்து விதவிதமா யோசிப்பாங்க, இந்த எப்படி ஃபைட் சீன் உருவாக்கலாம். இப்போ வர படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் அதை பத்தியே இருக்கு, போதும், அதோட அவேர்னஸ் நிறைய கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து it's time for something new. இந்த மாதிரி படங்கள் நிறைய வந்ததில்லை. நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய ஹீரோ அவங்க கூட ஒரு சின்ன பையன், அந்த மாதிரி தான் நிறைய ரோல்ஸ் இருந்திருக்கும். உதாரணத்துக்கு பறந்து போ படம் நம்ம மிர்ச்சி சிவா சார் நடிச்சு பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்தது அந்த படம்.
பண்ணிருந்தேன். ம்.
அதுல வந்து அந்த சின்ன பையன் நடிச்சிருப்பான், அவங்க அப்பாவா மிர்ச்சி சிவா சார். இந்த மாதிரி பெரியவங்களோட பேர் பண்ணி போட்டதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஹீரோ கூட போட்டாதான் அந்த படம் ஓடும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஒரு மித்,
ஆமா, it's not a myth. கதை நீங்க ஒரு வாட்டி கதையை பாருங்களேன், கதை நல்லா இருந்து அதை கரெக்டான வகையில நீங்க ப்ரொமோட் பண்ணீங்கன்னாலே படம் பார்க்க வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கு நம்ம கேபி பாலா அண்ணாவே வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
அப்சல்யூட் எக்ஸாம்பிள்.
லைக் அவரோட கதையும் அந்த நல்லா இருந்தது, அவருடைய ஃபேன்ஸ் அவர், அதுவும் ஒரு விஷயம். ஏன்னா நானே அண்ணா கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேன், ஹியூமர் கத்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியான கதைகள்லாம் நிறைய ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கதையில வந்து எனக்கு நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு.
சூப்பராக சொன்னீங்க. அண்ட் கம்மிங் டு மதராசின்னும் போது வந்து அந்த ஒரு சீக்வன்ஸ் ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த சின்ன பையனுக்கு வந்து காதுக்கு க்ளோஸ்அப் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அவங்க அந்த கதறல் சவுண்ட் அவனோட காது கேட்கும். அதுக்கப்புறமா வந்து அதை வந்து உள்வாங்கிறதுன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த ஃபீல் எப்படி ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணீங்களா அந்த ஃபீல் கொண்டு வர்றதுக்கு ஆன் ஸ்க்ரீனில்?
அது வந்து இது வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நடிப்புங்கிறது வந்து it's an emotion. ஒரு எமோஷனை நீங்க வந்து சொன்ன உடனே நடிச்சு காமிக்கலாம். மேனரிசம்ங்கிறது is completely different. மேனரிசம்ங்கிறது வந்து நம்ம பண்ற அந்த ஆக்ஷன்ஸ் ஆக்ஷன்ஸ் யாராவது ஒருத்தர் நமக்கு பண்ணாதான் அது எக்ஸாக்டா வரும். அந்த வகையில படத்துல சுதர்ஷன் அப்படின்ற ஒரு ரோல்ல ஒரு ஒருத்தர் நடிச்சிருப்பாரு, ராஜேஷ் சார் நடிச்சிருப்பாரு. அவர் தான் எனக்கு ஆக்டிங் ட்ரைனிங் கொடுத்தாரு. இந்த மேனரிசம் எல்லாமே அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ இந்த காது தட்டுற சீனு, இந்த கை நடுங்கிற சீனு, இந்த ஹெட் ஷேக்கிங் சீனு, அந்த மர்மரு, அந்த ஐஸ், டெட் ஸ்டேர் ஐஸ், இது எல்லாமே நாங்கள் வந்து த்ரீ டேஸ் கிட்ட எனக்கு முருகதாஸ் சார் ஆஃபீஸில் வந்து ட்ரைனிங் இருந்துச்சு. அதில் போய் கற்றுக்கிட்டு ஒரு ஒன் வீக் கிட்ட இந்த கேரக்டரில் ஒர்க் பண்ணேன். நம்மளே ஏதாவது இம்ப்ரூவைசேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இம்ப்ரூவ் பண்ணி அப்புறமா தான் செட்டுக்கு போனது. ஸோ அப்படிதான் அந்த கேரக்டர் பில்ட் ஆச்சு.
அவ்வளோ போட்ட எஃபர்ட்ஸ்க்கான பலனாக தான் இன்னைக்கு திரையரங்கில் அந்த விசில் சவுண்டு கேட்கும் போது இட்ஸ் கம்ப்ளீட்ல கம்ப்ளீட் ஒரு பேக்கேஜான ஒரு emotion. So okay, personal life, professional life இதெல்லாம் தாண்டி செலிபிரிட்டி க்ரஷ் யாருங்க?
இது
யோசிக்கிறத பார்த்தா லிஸ்ட் பெருசா போகுமோ? சீசன் டூ எடுக்கணும்னு நினைக்கிறேன் டீம் கிட்ட சொல்லி.
இல்லை இல்லை எனக்கு இந்தியாவில் பெருசாக எந்த செலிபிரிட்டி க்ரஷ் இருக்கு.
ஓ, ஹாலிவுட் அந்த சைடு யாரு?
ஹாலிவுட் ஹாலிவுட் சேடி
ஆ
எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
அது க்ரஷ்ஷான்னு சொல்ல முடியாது, ஆனால் பிடிக்கும்.
ஓகே. அண்ட் அப்போ தமிழ்நாட்டு கேர்ள் ஃபேன்ஸுக்குலாம் எதுவுமே இல்லையா? வேகன்சி எதுவுமே இல்லையா?
தமிழ்நாட்டில் வந்து நான் தமிழ்நாட்டில் பெருசாக சீரீஸ் பார்க்க மாட்டேன். நான் வந்து படங்களை விட நிறைய எபிசோடு எபிசோடாக போடுற சீரீஸ் தான் நிறைய பார்ப்பேன்.
ம்.
ஸோ தமிழில் வந்து பிடிச்ச ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ,
எனக்கு சின்ன வயசுல நயன்தாரா மேம் பிடிக்கும்.
ம்
இப்போ சமந்தா மேம், மமிதா பைஜு மேம், அவங்க எல்லாரையுமே வந்து பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான். தமிழ்ல வந்து ஆளே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே,
நீங்க வந்து செலிபிரிட்டி க்ரஷ்ன்னு கேட்டதுனால தான் நான் அங்க அங்க அப்படியே போயிட்டேன்.
அங்க அங்க எடுத்துட்டீங்க.
அங்க
Okay, Hollywood, so sweet of you. Okay, coming to ஒரு பாசிட்டிவான ஒரு வேலையே ஒரு டிராவல் இருந்தா கண்டிப்பா நல்லா இருக்காது அப்படின்ற பட்சத்துல ட்ரோல்ஸ் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அது வந்து என்னைக்காச்சும் வந்து அக்ஷயை பாதிச்சிருக்கா?
எனக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நான் வேற மாதிரி அதை எடுத்துப்பேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்கன்னா it's just their opinion. நம்ம அவங்க அவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்றாங்க. ஸோ அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் நம்ம கிட்ட தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதுன்னா அது எதனால வருதுன்னு முதல்ல பார்க்கணும். நம்ம அப்படி என்ன தப்பு செஞ்சோம்? ஏன்னா சில பேர் வந்து சொசைட்டில அப்படி பண்ணதுனால நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரா மாதிரி எதுவும் பண்ணாம இருக்கணும். அப்படி வந்துச்சுன்னா எதனால வருதுன்றதை பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது தான் வந்து நான் பார்க்குற ஃபர்ஸ்ட் வேலை. இப்படி எல்லாமே கரெக்டா பண்ணியும் இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா ஜஸ்ட் இக்னோர் it, அவ்வளவுதான்.
ignore.
Ignore negativity.
Negativity ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அடுத்தது வெப் சீரிஸ் அப்படி இப்படின்னு வளர்ந்துட்டே போனாலுமே வந்து எங்கேயும் வாழ்க்கை ஒரு வட்டம்தான்ற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில தமிழ் நம்ம பார்க்கும்போது ஸ்க்ரீனிங்ல வந்து எல்லாருமே வந்து இந்த பிக் பாஸ் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த கொண்டு வருவாங்க. இன் கேஸ் இன் ஃபியூச்சர்ல பிக் பாஸ் சீசன் நைன் வரப்போகுது, டென்னோ லெவன் டுவெல்ல உங்களை நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
இது பிக் பாஸ் வந்து ஃபேமிலி ஷோ இல்லாம போயோ நிறைய வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் நிறைய பார்ப்பேன் பிக் பாஸ். நான் சின்ன வயசுல வந்து நிறைய பார்த்துருக்கேன். கமல் சார் இருந்த இருக்கிறப்பவும் இப்போ Vijay Sethupathi sir last season வரைக்குமே பார்த்தேன். அது என்ன ஆச்சுன்னா, அவங்கவுங்களோட கேரக்டரை டெஸ்ட் பண்றேன் டெஸ்ட் பண்றேன்னு சொல்லி நிறைய கண்டென்ட் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேக்கா. உள்ள போனாலே அந்த சண்டை அந்த மாதிரி நம்மளா உருவாக்கணும், அப்பதான் அது போகுன்ற மாதிரி ஒரு மித் ஆயிடுச்சு.
பாப்புலாரிட்டிக்காக
ஆமா, ஸோ அந்த டிஆர்பி ஏறுறதுக்காகவே நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. பிக் பாஸ் வந்து எப்படின்னா, நூறு நாள் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரே வீட்டுல இவங்க சொல்ற டாஸ்கெல்லாம் வச்சு விளையாடிட்டு போனோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அது வேற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை பத்தி பேச வேணாம், நம்ம ஃபியூச்சர்ல பார்ப்போம், வந்துச்சுன்னா பார்க்கலாம்.
ஃபியூச்சர்ல வந்துச்சுன்னா கண்டிப்பா.